புதுமை பெண்ணின் வணக்கம். இரக்கமே இல்லாதவங்களை நம்ம மனிதர்கள் அப்படின்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம கிட்ட இருக்க இரக்கம்தான், இரக்க குணம், கருணை, இதுதான் நம்மள முழு மனிதரா மாத்துதே. ஆதி காலத்துல இருந்து நமக்குள்ள இருக்கிற கருணைய அடுத்தவங்க கிட்ட பகிர்ந்துக்கும் போதுதான் நம்ம மாண்புடையவரா உருமாறணுமே. இந்த உலகத்துல ஒருத்தர் மேல இன்னொருத்தர் கருணையோட இருந்தா உலகத்துல சண்டை வராது, சச்சரவு இருக்காது, போர் எதுவுமே வராது. நம்ம கிட்ட இருக்கிற கருணைய அதிகமா நம்ம மத்தவங்க மேல இரக்கத்தோட இருந்து ஏமாளி ஆகணும்னு தேவையில்லை. நம்ம கிட்ட இருக்க இரக்க குணத்தை மத்தவங்க மேல காட்டுனாவே போதும். இந்த மாதிரி நல்ல சிந்தனைகளை தெரிஞ்சுக்க நம்ம புதுமை பெண் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும்.